Puducherry யில் நேற்றிரவு சாலையோரம் நின்றிருந்த லாரி மீது பைக் மோதியதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் காவல்துறையினரை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அடுத்து காட்டேரிக்குப்பம் பகுதியை சார்ந்த இரண்டு வாலிபர்கள் உட்பட மூன்று பேர் ஒரே பைக்கில் நேற்றிரவு பத்து முப்பத்து ஐந்து மணியளவில் சேதராப்பட்டு பத்து கண்ணு ரோட்டில் சென்று கொண்டிருந்தனர். துத்திப்பட்டு பகுதியில் சென்றபோது அங்கு சாலையோரம் நின்றிருந்த லாரி மீது பைக் மோதியது. இதில் பைக்கில் சென்ற மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டனர். விபத்தில் மூன்று பேரும் பலத்த காயம் அடைந்தனர். ரத்த வெள்ளத்தில் கிடந்த அவர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். தகவல் அறிந்ததும் வில்லியனூர் போக்குவரத்து சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். போக்குவரத்து எஸ் பி மோகன்குமாரும் அங்கு வந்து விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். மேலும் மூன்று பேர் சடலங்களையும் போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிந்து பலியானவர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தினர். இதில் காட்டேரிக்குப்பம் பகுதியை சார்ந்த சரண்ராஜ் வயது இருபத்தி நான்கு, குயிலாப்பாளையம் பகுதியை சார்ந்த குணசேகரன் வயது இருபத்தி நான்கு, செந்தில் வயது நாற்பத்தி இரண்டு என்பதும் இவர்கள் பெயிண்டிங் வேலை செய்து வந்ததும் இதில் சரண்ராஜ் பைக்கை ஓட்டி சென்றதும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் தொடர்ந்து சாலையோரம் நிறுத்தப்படும் லாரிகளால் விபத்து ஏற்படுவதாகவும் இதனை கண்டு கொள்ளாத காவல்துறையை கண்டித்தும் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தற்போது சேதராப்பட்டு பத்துக்கண்ணு சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஏற்கனவே விற்பனை செய்த இடத்திற்கு மீண்டும் போலி பத்திரம். பாஜக வழக்கறிஞர் உதவியோடு ஐம்பது கோடி ரூபாய் இடத்தை அபகரிக்க முயற்சி. பாதிக்கப்பட்ட காங்கிரஸ் பிரமுகர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார். puducherry உப்பளம் கோலாஸ் நகரை சார்ந்தவர் முகமது இட்ரீத், இவரது மகன் முகமது அனீப், இவருடைய மனைவியான ஹிதீஜா பீவிக்கு சொந்தமான இடம் அரியாங்குப்பம் பைபாஸ் சாலை உள்ளது. இந்த இடத்திற்கு அரசின் பிபிஏ அப்ரூவல் பெற்று முகமது அனீப் நான்கு பிரிவாக பிரித்து கடந்த இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தனியார் நிறுவனத்திடம் விற்பனை செய்துவிட்டார். இடத்தை பெற்ற தனியார் நிறுவனம் பல்வேறு அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி விற்பனை செய்துவிட்டனர். இதில் கட்டி முடிக்கப்படாத இடத்திற்கு வங்கியில் அடமானமாக வைத்து பணம் பெற்றுள்ளது.
இந்த பணத்தை அவர்கள் செலுத்தாததால் சர்ஃபேசி ஏசிபி ஆக்ட் மூலமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏலத்திற்கு வந்தது. இந்த ஏலத்தில் கலந்து கொண்ட puducherry அரியாங்குப்பம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் வங்கியிடமிருந்து ஏலத்தின் மூலமாக இந்த இடத்தை வாங்கிவிட்டார். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வரை இடத்தை விற்பனை செய்த கோலாஸ் நகரை சார்ந்த முகமது அனீப் தற்போது பொது இடமாக உள்ள நாற்பதாயிரம் சதுரடி இடம் பொது இடத்திற்கு அருகிலுள்ள ஐயப்பனுக்கு சொந்தமான இருபத்தி இரண்டு ஆயிரம் சதுரடி இடம் மற்றும் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான பத்தாயிரம் சதுரடி இடம் என எழுபத்தி இரண்டாயிரம் சதுரடி இடத்திற்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் போலி ஆவணங்கள் மூலமாக பத்திரமாக பதிவாளர் அலுவலகம் மூலமாக அவருடைய மனைவி மற்றும் சகோதரிகளுக்கு போலி பத்திரம் மூலம் தனது பெயருக்கு பதிவு செய்து கொண்டார். இந்நிலையில் முகமது அனீப்பின் ஆதரவாளர்களான பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர் ரவி தனது ஆட்களுடன் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பனுக்கு சொந்தமான இடத்திற்குள் கடந்த டிசம்பர் மாதம் போலி பத்திரம் மூலமாக தனது ஆட்களுடன் புகுந்து தகராறு செய்ததுடன் அடாவடியில் ஈடுபட்டு சொத்தை அபகரிக்க முயற்சி செய்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஐயப்பன் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் புகார் அளித்தும் இந்நாள் வரை அவரது புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனையடுத்து அவர் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்நிலையில் இன்று மீண்டும் பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர் ரவி அடியாட்கள் ஐயப்பனுக்கு சொந்தமான இடத்திற்குள் அத்துமீறி நுழைந்து தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து மீண்டும் ஐயப்பன் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஏற்கனவே விற்பனை செய்த இடத்திற்கு மீண்டும் போலியாக பத்திரங்கள் தயார் செய்து ஐம்பது கோடி மதிப்புள்ள இடத்தை அபகரிக்க முயற்சி செய்யும் பாஜக வழக்கறிஞரின் செயல் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry நவம்பர் பதிமூன்று காயிதே மிலாத் பேரவை சார்பில் puducherry இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாநில மாவட்ட இளைஞரணி இணைந்து நடத்திய அன்னதானம் மாநில பொதுச் செயலாளர் ஜெஹினி முகமது அலி அவர்கள் தலைமையில் மாநில துணைத் தலைவர் ஷெரீப் முகமது, மாநில துணை செயலாளர் சம்சுதீன், மாவட்ட தலைவர் அப்துல் ஹிகிம் முன்னிலையில் puducherry ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை முன்பு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் puducherry இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாநில பொதுச் செயலாளர் ஜிகினி முகமது அலி, மாநில துணைத் தலைவர் ஷெரீப் முகமது, மாநில துணை செயலாளர் சம்சுதீன், மாநில துணை செயலாளர் முகமது ரஃபீக், மாவட்ட தலைவர் அப்துல் ஹிகிம், மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன், மாவட்ட பொருளாளர் முகமது இலியாஸ், மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரிபாய், மாவட்ட துணைத் தலைவர் சையத் அலி மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Puducherry அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் பகுதியில் குப்பை மறுசுழற்சி நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்து வலியுறுத்தினர். puducherry அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் நகராட்சி பகுதியில் நாளுக்கு நாள் குப்பைகள் அதிகம் சேர்வதால் பிளாஸ்டிக் குப்பைகளை மறுசுழற்சி செய்ய முடிவு செய்யப்பட்டது. அதன்படி நகராட்சிக்குட்பட்ட பெரிய முதலியார் சாவடி திவான் கந்தப்பன் நகரில் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்காக இடம் அளவீடு பணி முடிந்து பில்லர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. குப்பை மறுசுழற்சி நிலையம் அமைந்தால் இதனை சுற்றியுள்ள பள்ளிகள், கோவில்கள், குடியிருப்புகள், ஆரம்ப சுகாதார நிலையம், வணிக நிறுவனங்கள் மற்றும் சுற்றுலா விடுதிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்று பொதுமக்கள் சார்பில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பெரிய முதலியார் சாவடி பகுதியை சார்ந்த ஸ்ரீ மீனாம்பிகை கார்டன் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பெரிய முதலியார் சாவடியிலிருந்து நகராட்சி வரை பேரணியாக வந்து கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையரை சந்தித்து மனு அளித்தனர். இதில் திவான் கந்தப்பன் நகரில் பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி நிலையம் அமைப்பதை கைவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆணையர் மனுவை பெற்றுக் கொண்டார். மனு கொடுத்துவிட்டு வெளியே வந்தவர்கள் கோட்டக்குப்பம் நகராட்சி வாசலில் திடீரென கண்டன கோஷங்களை எழுப்பியதால் அவர்களுக்கும் காவல்துறைக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள மாணவர் விரோத பட்ஜெட்டை கண்டித்தும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்தும் யுஜிசி சார்பில் கொண்டு வந்த கல்வித்துறை சாராதவர்களை துணைவேந்தராக பார்க்க முயற்சியை கண்டித்தும் puducherry மாநிலத்தில் பள்ளி கல்லூரிகளில் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தனி சட்டம் இயற்ற வேண்டியும் புதுச்சேரியில் தனியார் மற்றும் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு ஒழுக்க நெறி வகுப்புகளை கொண்டு வந்து மாணவர்களுக்குள் ஏற்படும் பிரச்சினைகளை தடுக்க வலியுறுத்தியும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் ஏஐஎஸ்எஃப் puducherry மாநில குழு சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து puducherry கல்வித்துறை அலுவலகம் எதிரில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏஐஎஸ்எஃப் மாநில தலைவர் வி உதயராஜ் தலைமை தாங்கினார். என் கவிநிலவு ஏஐஎஸ்எஃப் மாநில துணை செயலாளர் கே வேணி, ஏஐஎஸ்எஃப் மாநில துணைத் தலைவர் எம் பூஜா, ஏஐஎஸ்எஃப் puducherry பல்கலைக்கழக தலைவர் எம் முகிலன், ஏஐஎஸ்எஃப் மாநில துணை செயலாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஆ மு சலீம் சிபிஐ மாநில செயலாளர் அந்தோணி சிபிஐ நிர்வாகக் குழு உறுப்பினர் சே எழிலன், ஏஐ ஒய்எஃப் மாநில செயலாளர் ஆயர்கள் கண்டன உரை நிகழ்த்தினார்கள். மு முரளி ஏஐஎஸ்எஃப் மாநில செயலாளர் மா ஆகாஷ், ஏஐஒய்எஃப் மாநில பொருளாளர் ப பத்மநாபன், ஏஐஎஸ்எஃப் ஒருங்கிணைப்பாளர் puducherry பல்கலைக்கழகம் ஆகியோர்கள் நோக்க உரையாற்றினார்கள். இந்த போராட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதுச்சேரியில் உள்ள அனைத்து கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். மத்திய அரசாங்கத்தை எதிர்த்தும் மாநில அரசாங்கத்தை எதிர்த்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. முடிவுரையாக எஸ் பிரவீன் ஏஐஎஸ்எஃப் துணைத் தலைவர் பேசி போராட்டத்தை முடித்து வைத்தார்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தாய் வழி பிறந்தவர்களுக்கும் பூர்வீக குடிமக்கள் என்ற சாதி சான்றிதழ் வழங்குவதற்கான அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று அனைத்து ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரியில் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் வருடத்தை கணக்கிட்டு பூர்வீக குடிமக்கள் என்று சாதி சான்றிதழ்களும், ஓபிசி எம்பிசி மக்களுக்கு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டை கணக்கிட்டு சாதி சான்றிதழும் தந்தையின் பிறப்பு அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தந்தையின் பிறப்பு அடிப்படையில் மட்டுமே ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்டு வருவதால் தாய் வழியில் வந்த சந்ததியினர் புறக்கணிக்கப்பட்டு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பை பெற முடியாமல் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஆதி திராவிடர் மற்றும் மற்ற இனத்தவர்களுக்கும் தாய் வழி சந்ததிகள் அடிப்படையில் சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தாய் வழி சந்ததிகளுக்கும் சாதி சான்றிதழ் வழங்கலாம் என்று கடந்த மூன்றாம் தேதி தீர்ப்பளித்தது. இந்நிலையில் அனைத்து சமுதாய ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டசபையில் சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் தாய் வழியில் பிறந்தவர்களுக்கும் பூர்வீக குடிமக்கள் என்ற சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற அரசாணையை ஆணையை அரசாணையாக பிறப்பிக்க வேண்டும் என்று மனுவில் குறிப்பிட்டிருந்தது. இதனை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெற்ற பிரசார இயக்கத்தை மாநில செயலாளர் ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி புதுச்சேரி நகரக்குழு சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து பிரசார இயக்கத்தின் துவக்க நிகழ்ச்சி காமராஜர் சிலை அருகே நடைபெற்றது. ஜோதி பாசு தலைமையில் நடைபெற்ற பிரசார இயக்கத்தை மாநில செயலாளர் ராமச்சந்திரன் கண்டன உரையாற்றி தொடங்கி வைத்தார். கட்சியின் மூத்த நிர்வாகி முருகன், முன்னாள் மாநில செயலாளர் ராஜாங்கம் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரசார இயக்கம் நேரு வீதி, காந்தி வீதி வழியாக சென்று ஈஸ்வரன் கோவில் அருகே நிறைவடைந்தது. புதுவை மாநிலத்தில் வருவாயை பெருக்குவதற்காகவே புதிய மதுபான கொள்கை முடிவுகள் எடுக்கப்படுவதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், புதுக்குப்பம் அரசு பள்ளியில் குடிநீர் தொட்டி சுவர் இடிந்து விழுந்து மூன்று மாணவர்கள் காயமடைந்தது குறித்து விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மாநில பாடத்திட்டத்தில் தேர்வு பயம் இருந்தது. ஆனால் தற்போது சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தால் அந்த பயம் போக்கப்பட்டுள்ளது. இந்த பாடத்திட்டமானாலும் முழுமையாக படிக்க வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் முன்மாதிரி தேர்வில் எண்பது சதவிகித தேர்ச்சி இருந்துள்ளது. மின் கட்டண உயர்வை மாநில அரசு முடிவு செய்வதில்லை. தமிழகம் புதுவையில் இணை ஒழுங்குமுறை ஆணையம்தான் மின் கட்டண உயர்வை தீர்மானிப்பதாகவும் குறிப்பிட்டார். புதுவையில் மின் கட்டண மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. மின் கட்டண குறைபாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் பேசி விளக்கம் அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
பாஜக தலைமையின் முடிவுக்கு கட்டுப்படுவோம் என்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறுவது சரியல்ல என்றும் தெரிவித்தார். வீட்டு வரி உயர்வு போன்றவற்றை தவிர்க்கவும் மாநில வருவாயை பெருக்கவும் புதிய மதுபான கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது என்றார். புதுவை மாநிலத்தில் நான்கு அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையில் ரூபாய் முன்னூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து கோடி நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. puducherry தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழகம் புதுவை முதன்மை கணக்காய்வு தலைவர் திருப்பதி வெங்கடாசாமி கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையில் பாசிக் நிறுவனம் நுண்ணுயிர் உரம், பூச்சிக்கொல்லி, குப்பை உர விஷயங்களை முழுமையாக செயல்படுத்தாத காரணத்தினால் ரூபாய் இரண்டு புள்ளி பதினான்கு கோடி வருவாயும், பாசிக் நிறுவனம் அரசு துறைகளுக்கு காய்கறிகளை மொத்த விலைக்கு தொடர்ந்து விநியோகிக்காததால் ரூபாய் ஒன்பது புள்ளி ஒரு கோடி இழப்பும், வேளாண் விற்பனை கூடங்களை மூடுவதில் ஏற்பட்ட கால தாமதத்தால் பாசிக் நிறுவனத்திற்கு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி எண்பத்து ஒன்பது கோடி இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. பாசிக் நிறுவனம் துத்திப்பட்டில் உள்ள நிலத்தை புதிய ஒப்பந்தம் மூலம் குத்தகைக்கு விட நடவடிக்கை எடுக்காததால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மட்டும் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழு கோடி வருவாய் இழப்பு ஏற்பட்டது. பிஆர்டிசியில் புதிய பேருந்துகள் அறிமுகம் செய்யாததால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கால அளவை இழந்த பேருந்துகள் பதினைந்து புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. அதுவே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறுபத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக உயர்ந்தது. அதன்படி அரசு பொதுத்துறை நிறுவனங்களான பாசிக், பாப்ஸ்கோ, பிஆர்டிசி, பிடிடிசி ஆகிய நான்கு பொதுத்துறை நிறுவனங்களில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஐந்தாண்டுகளில் ரூபாய் முன்னூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து கோடி நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என்றார். பேட்டியின் போது முதுநிலை துணை கணக்காய்வு தலைவர் சுகேந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். உலகம் முழுவதும் நாளை காதலர் தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் புதுச்சேரியில் ரோஜா பூவின் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. காதலர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நாளை நட்சத்திர விடுதிகள், ரிசார்ட்டுகள், ரெஸ்டோ பார்களில் காதலர்களை வரவேற்கும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் முன்பதிவு செய்துள்ளனர். மேலும் காதலர் தின சிறப்பு பொருட்களில் விற்பனையும் சூடுபிடித்துள்ளது. காதலர்கள் மலர்களை கொடுத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வர். இதற்காக ஊட்டி, பெங்களூர், ஹைதராபாத்திலிருந்து பல்வேறு வண்ணங்களில் ரோஜாக்கள் புதுச்சேரிக்கு விற்பனைக்கு வந்துள்ளன. இந்த ரோஜாக்களை ஒன்றாக சேர்த்து பூங்கொத்துகளாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. காதலர் வாழ்த்தட்டை, பரிசு பொருட்கள், ஆபரணங்கள் ஆகியவையும் விற்பனைக்கு வந்துள்ளது.
பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலைய ஊழியர்கள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாரை சந்தித்து மனு அளித்தனர். puducherry மாநிலம் குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் சுமார் தொன்னூற்றி எட்டு நபர்கள் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலி ஊழியர்களாக பணியாற்றி வருகின்றனர். இங்கு பணியாற்றும் ஊழியர்கள் பணி நிரந்தரம், ஐம்பத்தி ஒரு மாத சம்பள நிலுவைத் தொகை வழங்க வேண்டி காத்திருப்பு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று கோபாலன் கடை ரேஷன் கடையில் இலவச அரிசி வழங்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். அங்கு வந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாரை சந்தித்து பணி நிரந்தரம் மற்றும் நிலுவை மாத ஊதியத்தை வழங்க வேண்டி மனு அளித்தனர். இதனையடுத்து ஊழியர்களிடம் பேசிய அமைச்சர் ஆளுநரிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து ஊழியர்கள் கலைந்து சென்றனர். மேலும் ஊழியர்கள் பேசுகையில் சரியாக ஊதியம் வழங்கப்படாததன் காரணமாக கடன் மேல் கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் தவித்து வருவதாகவும், பிள்ளைகளை படிக்க வைக்க கடன் மேல் கடன் வாங்குவதாகவும், வீட்டு வாடகை கொடுக்க முடியவில்லை, தினம்தோறும் சாப்பாட்டிற்கே வழியில்லை என்று தவித்து வருவதாகவும் குறிப்பிட்டனர். கடந்த பட்ஜெட்டில் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று கூறிய இந்த அரசு தங்களுக்கு செவி சாய்க்காமல் காலம் கடத்தி கொண்டே இருப்பதாகவும், எனவே தங்களுக்கு நிலுவைத் தொகை சம்பளத்தையும் பணி நிரந்தரத்தையும் வழங்கி தங்களுக்கு இந்த அரசு உதவ வேண்டும் என்றும் puducherry அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். கூடப்பாக்கம் annamalai ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுதியிருக்கும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். கூடப்பாக்கம் annamalai ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு எழுதியிருக்கும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துதல் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. ஊசுடு தொகுதியின் பாஜக இளைஞரணி தலைவர் உலகு என்ற உலகநாதன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் முன்னிலையில் பள்ளியின் துணை முதல்வர் பாக்கியலட்சுமி தலைமையில் விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் புவியரசன் நோக்க உரையாற்றினார். வேதியியல் துறை ஆசிரியர் சரவணன் வரவேற்புரையாற்றினார். தாவரவியல் விரிவுரையாளர் செல்வம் நன்றி உரையாற்றினார். விழாவில் முக்கிய பிரமுகர்கள் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஏ டி எஸ் தாமோதரன், பொதுச் செயலாளர் சிவசங்கரன், annamalai மகளிரணி மல்லிகா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர் இளங்கோ மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை பள்ளியின் தமிழாசிரியை சங்கரி தொகுத்து வழங்கினார். அடுத்த கிராம பகுதியான விநாயகப்பட்டு கிராமத்தில் இயங்கி வரும் சுரக்ஷா சேவா அமைப்பு இயக்கத்தின் மூலமாக பயிற்சி பெற்ற மாணவர்கள் காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை ஆகிய பிரிவுகளில் வெற்றி பெற்று சுமார் நாற்பது மாணவர்கள் அரசு பணிக்கு சென்றுள்ளனர்.
puducherry கிராம பகுதியான விநாயகம்பட்டு கிராமத்தில் சுரக்ஷா சேவா அமைப்பு இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் இராணுவ வீரருமான பிரகாசம் சுற்றுவட்டார கிராம பகுதிகளிலிருந்து அரசு வேலைக்கு கிராமப்புற மாணவர்கள் செல்ல வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு சுரக்ஷா சேவா அமைப்பை செயல்படுத்தி வருகிறார். இதுவரை விநாயகம்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகள் மற்றும் தமிழக பகுதிகளிலிருந்து சுமார் நாற்பது மாணவர்கள் puducherry காவல்துறை மற்றும் தமிழக காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை போன்ற அரசு வேலைக்கு சென்றுள்ளனர். குறிப்பாக சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் நடந்த இராணுவ ஆள்சேர்ப்பு முகாமில் சுரக்ஷா சமூக சேவா இயக்கத்தின் மூலமாக பயிற்சி பெற்று சென்ற ஐந்து இளைஞர்கள் அனைவரும் இராணுவ வேலைக்கு தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் puducherry தீயணைப்புத் துறையில் இரண்டு பேரும், கடந்த வாரம் நடைபெற்ற puducherry காவல்துறை தேர்வில் பதினாறு பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சுரக்ஷா சேவா அமைப்பின் தலைவர் பிரகாசம் கூறுகையில், கிராமப்புறத்தில் உள்ள இளைஞர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் ஐந்து இயக்கத்தின் மூலமாக எவ்வித கட்டணமும் ஜாதி மத பாகுபாடுமின்றி பயிற்சி பெற்ற அனைவருக்கும் வேலை கிடைத்திட வேண்டும் என்பதே தங்களது குறிக்கோள் என்று தெரிவித்தார். பல்கலைக்கழக பேராசிரியர்கள் நியமனத்தில் முறைகேடு நடந்துள்ளதால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். puducherry மாநில திமுக சார்பில் செமஸ்டர் வினாத்தாள் மாற்றி மாணவர்களை குழப்பிய பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் தவறான நடவடிக்கையை கண்டித்து இன்று பாண்டிச்சேரி பல்கலைக்கழக நுழைவு வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இப்போராட்டத்தில் puducherry பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்தும் துணைவேந்தரை நியமிக்காத மத்திய அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. போராட்டத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, puducherry மத்திய பல்கலைக்கழகத்தின் தொடர் நிர்வாக சீர்கேட்டால் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மொழி பாடத்திற்கு வழங்க வேண்டிய வினாத்தாள் மாற்றி இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய வினாத்தாள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது தேர்வுத்துறை அதிகாரிகளின் மெத்தனத்தை, அலட்சியத்தை தோலிரித்து காட்டுகிறது. பேராசிரியர்கள் நியமனத்தில் வெளிப்படை தன்மை இல்லை. கடந்த மூன்று ஆண்டுகளில் நியமிக்கப்பட்ட பேராசிரியர்கள் நியமனம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். பல்கலைக்கழக உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தி கொடுப்பதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. அது குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக தெரிகிறது. அந்த விசாரணையும் முறையாக நடக்க வேண்டும் என்றார். தமிழ்நாடு முதல்வரின் கடல் கடந்த பார்வை என்னும் நூல் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமியிடம் வழங்கி வாழ்த்து பெறப்பட்டது.
Puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் puducherry முதல்வர் ரங்கசாமியிடம் சிங்கப்பூர் புதிய நிலா இதழின் ஆசிரியர், சமூக கலை இலக்கிய நற்சேவையாளர் புதிய நிலா ஜஹாங்கீர் எழுதிய தமிழ்நாடு முதல்வர் மு க stalin இன் கடல் கடந்த பார்வை என்னும் நூலை வழங்கி வாழ்த்து பெற்றார். அப்போது அமைச்சர் திருமுருகன், திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி, திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, சிறுபான்மை அணி அமைப்பாளர் முகமது ஹலீத் ஆகியோர் உடனிருந்தனர். வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதல் பட்டமளிப்பு விழாவில் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டிற்கான இருநூற்று பத்து இளங்கலை பட்டங்களை வழங்கிய வனத்துறை அமைச்சர் வனத்துறை அமைச்சர் பொன்முடி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதல் பட்டமளிப்பு விழாவில் மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை பட்ட படிப்பிற்கான பட்டங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், வானூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் Usha, P K D Murani, Vanur அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் விவிலியம், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மரக்காணம் அருகே ஞான கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை உபயதாரர் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னோர் காளி உபாசகர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், சந்தனம், தயிர், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் மகாலிங்கம், ஜெயசீலா குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தம்பாக்கம் ஐயப்பன், ஒஞ்சிமங்கலம் தனுசு, ஆலத்தூர் ஆண்டாளம்மாள், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் மற்றும் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது.